Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 3 பச்சை மிளகாயை ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். மிளகாய் பெருசாக இருந்தால் 2 போதும். ஒரு 10 செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது 100 கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை, ஒரு அளவுக்கு வதங்கினாலே போதும். இதோட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான். 1/4 கிலோ அளவுக்கு 3 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை வாணலியில் ஊற்றிடலாம். தக்காளியை ஊற்றின பிறகு கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சுருளை வதங்கிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது இல்லைன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 செகண்ட் இதை கலந்து விட்டுடலாம். 4 கப் தண்ணியில் 2 கப் அளவுக்கு சேமியா, இது 1/4 கிலோ அளவு, 2 டீஸ்பூன் உப்பையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இதை ஒரு வடிகட்டியில் போட்டுக்கலாம். வழுவழுப்பாக இருக்குது. இதில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வடிகட்டி மறுபடியும் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி மறுபடியும் வடிகட்டிக்கலாம். இன்னொரு தரமும் தண்ணி ஊற்றி சுத்தமாக வழுவழுப்பு இல்லாத அளவுக்கு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தட்டில் போட்டு பரப்பி வச்சுருக்கேன். இதை வாணலியில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு சேமியாவில் மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் பெரட்டி விடணும். தேவைப்பட்டால் உப்பு தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேமியாவை செய்யும்போது வழுவழுப்பும் இருக்காது, அதே சமயம் ஒரு வாசம் அடிக்கும் சேமியாவில் அதுவும் இருக்காது. இப்போ பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம்.
அருமையான சுவையில் நான் செஞ்சிருக்கிற இந்த தக்காளி சேமியாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.